அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா தொழில் விருத்திக்குண்டான ஸ்தலங்கள், கோயில்கள். தொழில் விருத்திக்குண்டான கோயில்கள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒவ்வொரு கோயிலாக பார்க்கலாம். ஒவ்வொரு கோயிலும் சொல்கிறேன். உங்கள் பகுதிக்கு பக்கத்தில் எந்த கோயில் இருக்குதோ அந்த கோயிலுக்கு போங்க, சரிங்களா? நம்ம தூரமெல்லாம் போக வேண்டாம், பக்கத்தில் இருக்கிற போயிட்டு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு உண்டான ஒரு வளர்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? இப்போ வந்து சரஸ்வதி அம்மன், இந்த கூத்தனூரில் இருக்கிற சரஸ்வதி அம்மன், உலகிலேயே சரஸ்வதி அம்மனுக்கு அங்கே தான் ஆலயம் இருக்குது. அவங்க வந்து அங்கே வெண்தாமரை மலர்கள்னால அவங்க மலம் அந்த வெண்தாமரை மலர்கள் மேலே அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு வந்தால் படிப்பும் நல்லா வரும், தொழில் விருத்தியும் இருக்கும், சரிங்களா? நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க. தொழில் வளர்ச்சியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா அங்கே கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. நான் கோயில் சொல்கிறேன், உங்கள் உங்களுக்கு பக்கத்தால் இருக்கிற கோயில் எங்கேனுமோ அங்கே போங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பர்வதமலை எங்கே இருக்குது? பர்வதமலை இது வந்து பார்த்துட்டிங்கன்னா திருவண்ணாமலையிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குதுங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்வதி தாய் வந்து பார்வதி தேவி வந்து பார்த்திங்கன்னா சிவன் ஐயாட்ட வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து அறம் பொருள் இன்பம் இது எல்லாமே எனக்கு ஒரு இடத்துல கிடைக்கிற ஒரு சி சிவஸ்தலம் எதுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ சிவன் ஐயா வந்து கொடுத்த காமிச்ச கோயில் தான் வந்து இந்த கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயார், சரிங்களா? மகாலட்சுமி தாயார் வந்து தவம் செய்த இடம், ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரம்மராம்பிகை உடனுரை அம்மா வந்து இங்கே அங்கே இருக்காங்க. இங்கே வந்து பதினெட்டு சித்தர்களுமே வந்து தினமும் வந்து வழிபட்டு போகிறாங்க. இந்த கோயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. இந்த கோயில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ வளத்தை கண்டிப்பாக கொடுக்கும், தொழில் விருத்தியை கொடுக்கும். தொழிலே இல்லை அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்கிற கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டே வாங்க. ஒரு மூணு மாதம் தொடர்ந்து போங்க. ஒரு நாளில் போயிட்டு வந்துட்டு மாற்ற வருமானம் கிடையாது. தொடர்ந்து ஒரு மூணு மாதம் கண்டிப்பாக போங்க. படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கிறது கண்டிப்பாக ஏற்படும், சரிங்களா? அதுக்கு அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற செட்டி புண்ணியம் அப்படிங்கிற கோயில், அங்கே வந்து யோக ஹயக்ரீவர். அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கோயிலில் புதன் தோஷத்தை அங்கே போயிட்டு வந்தாலே புதன் தோஷம் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அங்கே போய் நெய் தீபம் போட்டு அங்கே வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கல்வியும் விருத்தியாகும், படிக்காத குழந்தையும் படிக்கும், தொழில் விருத்தியும் கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து எக்ஸாம் வருது, அது என்னது இப்போ எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே போகலாம். அதே மாதிரி கவர்மெண்ட்டு அரசாங்க தேர்வுக்கு படிக்கிறவங்க போகலாம், அப்புறம் நீட்டுக்கு படிக்கிறவங்க போகலாம். போயிட்டு வந்தால் அவங்க கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் கண்டிப்பாக எடுப்பாங்க. சரிங்களா? செட்டி புண்ணியம். அங்கே போயிட்டு வந்தால் நீட்டுக்கு படிக்கிறவங்க, அரசாங்கத்துக்கு டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரிலாம் படிக்கிறாங்க, அவங்க படிக்கிறவங்க, இல்லை இந்த மார்ச்சில் எக்ஸாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் தயாராகிறவங்க போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் கண்டிப்பாக எடுப்பாங்க. சரிங்களா? தொழில் விருத்தியும் கண்டிப்பாக ஏற்படும். அதுக்கு அடுத்தது திண்டுக்கல்ல இருக்கிற தாடி கொம்பு. அங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அங்கே இருக்கிற ஹயக்ரீவரை போய் புதன்கிழமை வழிபட்டுட்டு வரணும். நெய் தீபம் இட்டு வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல ஒரு தொழில் விருத்தி கண்டிப்பாக உண்டு. அங்கே போயிட்டு வந்தாலே நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அந்த கோயிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரதி மன்மதனுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து பார்த்துட்டிங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு பூஜை பண்ணுறாங்க. ஓகேங்களா? அங்கே போயிட்டு வந்தாலுமே திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு ஒம்பது வாரம் தொடர்ந்து போகணும். சரிங்களா? அந்த ஒம்பது வாரத்துக்குள்ளேயே இவங்களுக்கு வந்து திருமணம் கை கூடிரும். ஓகேங்களா? தாடிக்கொம்பு நல்ல விசாச நல்ல விசேஷமான கோயில், சவுந்தரராஜ பெருமாள் கோயில். கோயில் பேர் பார்த்துட்டிங்கன்னா சவுந்தரராஜ பெருமாள் கோயில். அந்த கோயில் போயிட்டு வந்தாலே நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். நிறைய விசேஷங்கள் அந்த கோயிலில் உண்டு. போக முடிஞ்சவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நம்மளாம் இந்த கோயிலுக்கெல்லாம் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைம்னாவது போகணும். மூணு மாதத்துக்கு ஒருக்காவோ ஆறு மாதத்துக்கு ஒருக்காவோ அந்த இடத்த போய் நம்ம மிதிச்சுட்டு வரணும். சரிங்களா? நம்ம மிதிச்சுட்டு வந்தாலே நம்மளுக்கு அப்படியே படிப்படியாக மாற்றம் உண்டு. நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்தேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா திருப்புல்லானி. திருப்புல்லானியில் மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரமான ஹயக்ரீவர் மகாலட்சுமியை மகாலட்சுமியை தழுவிய நிலையில் இருக்கிற லட்சுமி ஹயக்ரீவர், அவரை போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கும்பிட்டு வர்றீங்க. தொழில் விருத்தி கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? நீங்கள் எந்த ராசி லக்னம் எதுவாக வேணால் இருக்கலாம். இந்த கோயிலுக்கு நான் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா வேலையே இல்லைங்க, நான் என்ன பண்ணுறதுங்க, தொழில் ஆரம்பிக்க போகிறேங்க, எப்படி ஒர்க் அவுட் ஆகுமா, அந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஒரு தடவைனாவது போயிட்டு வாங்க. ஒரு மூணு மாதம் தொடர்ந்து போங்க. உங்களோட தொழில் விருத்தி ஆகும். வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். சரிங்களா?
அதே மாதிரி கடலூருக்கு பக்கத்தில் இருக்கிற திருவந்திபுரம், திருவந்திபுரம் அங்கே போய் அங்கே சரஸ்வதிக்கு குருவான ஸ்ரீ கய ஹயக்ரீவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அங்கே போனீங்கனாலும் ஒரு தொழில் விருத்தி கண்டிப்பாக உண்டு. இது யா எந்த ராசி லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக தொழிலே இல்லாதவங்களுக்கு, வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் டல்லாக போயிட்டுருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், தொழில் நல்லா டல்லாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுறீங்க, ஒரு மூணு நாள் லீவ் விட்ருங்க. இதுக்கு நல்ல தேதி, மாதம், வருடம் இந்த மூணுமே சேர்ந்து வரணும். நல்ல நாளாக இருக்கணும். அன்றைய நாள் நேத்திரம் ஜீவன் எல்லாம் இருக்கணும். சரிங்களா? அதாவது திருமணத்துக்கு ஸ்திர லக்னமாக இருக்கணும் அன் அன்றைய நாள். தொழில் பண்ணுறதுக்கு சரலக்னமாக இருக்கணும். இந்த சரலக்னம் இருக்கணும், நேத்திர ஜீவன் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்னங்க, நட்சத்திர தாராபலன் இருக்கணும். நாளும் நல்லா இந்த உங்களோட தேதி மாதம் வருடமெல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கணும். அன்றைய நாள் நீங்கள் என்ன பண்ணுங்க, கம்பெனியை ஒரு மூணு நாள் அஞ்சு நாள், தொழிலே இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், பிஸ்னஸே நல்லா டல்லாக போயிட்டுருக்குது அப்படின்னா அஞ்சு நாள் ஒரு லீ மூணு நாள் இல்லை அஞ்சு நாள் லீவ் விட்டுட்டு அன்றைய நாள் வந்து ஒரு புதிய பூஜையை போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அன்றையிலேருந்து உங்களோட தொழில் வந்து வளர ஆரம்பிக்கும். சரிங்களா? நிறைய வாடிக்கையாளர் வர ஆரம்பிப்பாங்க. தொழில் கண்டிப்பாக விருத்தியை கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி என்னன்னா, மதுரையில் மதுரையில் யானைமலை ஒத்தக்கடை பக்கத்தில் யானைமலை, அங்கே வந்து யோக நரசிம்மரை புதன்கிழமை அன்னைக்கு போய் மதுரையில் இருக்கிறவங்க மதுரையில் போய் அங்கே கும்பு அங்கே போய் கும்பிட்டுவாங்க. பக்கத்தால் யா எந்த கோயில் இருக்குதோ அங்கே போங்க. முடிஞ்சவங்க நம்ம சொல்கிற கோயிலுக்கெல்லாம் போனீங்கனாலும் நல்லது தான். சரிங்களா? அங்கே போய் வியாபார விருத்திக்கு நல்லா கும்பிட்டுட்டு உங்களோட வியாபார விருத்திக்கு நெய் தீபம் போட்டு கும்பிட்டு வாங்க. முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ சொன்ன கோயில் எல்லாமே தொழில் முன்னேற்றத்துக்குண்டான அபிவிருத்திக்குண்டான கோயில்கள். நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கையோடு போங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
சூப்பர்.
இனிமேல்.